மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை, வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் ஹெச்ஓடி குரு பகவான் தாங்க. அதனால தான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். அது ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்கள தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
இங்கே ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லயும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவரு கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பத்தி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு நாம இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஏன்னா விருச்சிக ராசி வந்து ஒரு பெக்கூலியரான ஒரு ராசிங்க இது. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி தனுசு ராசிக்கு அதிபதியும் குரு பகவான், ஐந்தாம் அதிபதி மீன ராசிக்கு அதிபதியும் குரு பகவான். இதுல என்ன விசேஷம்னு நீங்க கேட்டீங்கன்னா, இவர் குரு பகவான் வந்து தனகாரகன், புத்திரகாரகன் அப்படிம்பாங்க. தனஸ்தானம் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவானே வந்து உங்களுக்கு தனஸ்தான அதிபதியாக இருக்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவானே புத்திரகாரகன் அப்படி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். அதனாலதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டுமே வந்து ரொம்ப யோகங்களை செய்யக்கூடியவர், நன்மைகளை செய்யக்கூடியவர், லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே. உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான் கூட இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு பண்ண மாட்டாருங்க, இவர் கண்டிப்பா பண்ணுவாரு. அதனாலதான் விருச்சிக ராசிக்காரங்க வந்து எப்பவுமே கொஞ்சம் நேச்சுரலாவே உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் மேல ஒரு பற்று, பக்தி அதிகமாகவே உங்களுக்கு உண்டு. சரி, இந்த குரு பெயர்ச்சியில அவர் என்ன பண்ணுவார்? ஏழாம் இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு ரிஷப ராசியில ஒரு சுபத்தன்மையுள்ள ஒரு ரிஷப ராசி, ஒரு சுப கிரகமான சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் உள்ள ஒரு ரிஷப ராசியில ஒரு நம்பர் ஒன் சுபகிரகம் குரு பகவான் உட்காந்துருக்கும் போது என்னங்க பண்ணுவாரு? கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவாரு. ஏன்னா இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, சில குரு பெயர்ச்சிகள் சமயத்துல அவர் முழுசுமே வந்து ஒரு சனீஸ்வர பகவானோட இணைந்திருக்கலாம், ராகு பகவானோட இணைந்திருக்கலாம், கேது பகவானோட இணைந்திருக்கலாம், இல்லையா இவரு சனீஸ்வர பகவானோட பார்வையை பெற்று கொஞ்சம் பாவம் அடைஞ்சிருக்கலாம், செவ்வாய் பகவானோட பார்வையை பெற்று கொஞ்சம் பாவம் அடைஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி சில ஒரு மைனஸ் பாயிண்ட் லோட வந்து இருந்திருக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி அப்படி கிடையாதுங்க.
சனீஸ்வர பகவான் பார்வை கிடையாது, இணைவு கிடையாது. ராகு பகவானோட இணைவு கிடையாது. செவ்வாய் பகவானோட பார்வை வந்து இந்த ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு அவருக்கு கிடைக்காது. சுயமா அவர் என்ன நினைக்கிறாரோ, யாருக்கு நல்லதை பண்ண நினைச்சாலும் அந்த நல்லதை பண்ணுவார். யாருக்கு லாபத்தை கொடுக்கணும்னு நினைச்சாலும் அதை கொடுப்பார். அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் டீப்பாகவே போய் பார்க்கலாம் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு. ஏழாம் இடம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை துணை, கணவன் அல்லது மனைவி, அவங்களுக்கு உண்டான ஸ்தானம். நட்பு நண்பர்கள் அவங்களுக்கு உண்டான ஸ்தானம். பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர் அவங்களுக்கு உண்டான ஒரு ஸ்தானம் அது ஏழாம் ஸ்தானம். இங்கே சில விஷயங்கள்ல வந்து அந்த திக்பலம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகத்துக்கு நேச்சுரலா எங்கே கொஞ்சம் பவர் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதா திக்பலம் அப்படிங்கிறது. குரு பகவான் வந்து அதுல ராசியில இருக்கும்போது பயங்கர திக்பலமா இருப்பார் அவர். ஏன்னா அந்த மனநிலைய ஒரு மூளை அதை வந்து கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் வந்து இப்ப தெளிவா வச்சுக்கக்கூடிய ஆள் தான் வந்து நம்ம குரு பகவான். அதனால அவர் வந்து ராசியில் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. அப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான வீடு ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். அங்க அவர் வந்து திக்பலம் வந்து இழந்து போயிடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் ரொம்ப கன்வென்ஷனல். இதெல்லாம் அந்த பழங்காலத்திலிருந்து இதை அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. பட் சில விஷயங்களை இது வந்து அந்த ப்ராக்டிக்கலாக நடக்குது அப்படிங்கும்போது இதை நம்ம வந்து நம்பியாக வேண்டிய சூழ்நிலை. அதனால வந்து உங்க உங்க வாழ்க்கை துணை கூடயோ நண்பர்கள் கூடயோ இல்லை வந்து உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூடயோ சில மனஸ்தாபங்கள் உண்டாகலாம், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக நடக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ப்ளஸ் பாயிண்ட் தான் ஏகப்பட்டது இருக்குங்களே பேச வேண்டிய விஷயங்கள். அஞ்சாம் இடத்துல உட்காந்து அந்த ராகு பகவான் உங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்து சித்திராவதை பண்ணார் இல்லையா? இப்ப குரு பகவான் வந்து அவரை போட்டு அப்படியே ஒரு பொட்டியில போட்டு மூடி வச்சிருவார் ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு. குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது. இவ்வளவு நாள் வந்து உடம்பு முடியாம இருந்தா கூட இனிமே வந்து துள்ளி திரிவாங்க, அப்படியே அற்புதமா இருப்பாங்க. படிப்பெல்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா ரொம்ப அட்டகாசமா இருப்பாங்க. பணப்புழக்கம் வந்து இனிமே உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. அது உங்க பணமா இல்லை வந்து இல்லை உங்களோட நண்பர்கள் யாராச்சும் உங்கள்கிட்ட பணம் கொடுத்தா இதை கொஞ்ச நாள் வச்சிட்றேன், நான் அப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு நான் ஃபாரின் போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஃபாரின் போயிடுவாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக நீங்கள் வந்து எண்ணிட்டு இருக்கலாம், பத்து கோடி பாஞ்சு கோடி அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த பண புழக்கம் இருக்கும். அதை கொஞ்சம் நியாயமாக அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த தடாலடியான ஒரு வேகம் இருக்கும், அடாவடித்தனம் இருக்குமே தவிர்த்து புத்தி கொஞ்சம் கம்மி. இதை வந்து வெளிப்படையாக சொல்லி தானே ஆகணும். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த புத்திசாலித்தனங்கிறது ரொம்ப கம்மிங்க.
அந்த விவேகம்ங்கிறது கம்மி. அவங்க வந்து அடுத்தவங்களை வந்து டக்குன்னு அடிச்சு வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஏய் குர்ரா அப்படின்னு வாங்கணும்னு நினைப்பாங்க. பட் அந்த விஷயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நீங்க புத்திசாலித்தனமா நீங்க செயல்பட்டீங்கன்னா வர லாபம் வந்து மூணு பங்கு பங்கா கிடைக்குங்க உங்களுக்கு. அதுவும் இந்த குரு பெயர்ச்சியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் நிலங்களை வாங்கி விற்பதற்கு உதவி செய்யும், வீடுகளை வாங்கி விற்பதற்கு உதவி செய்யும். அந்த புரோக்கர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மண் சம்பந்தமான ஒரு விஷயத்துல வீடு நிலம் எதை வாங்கி வித்தாலும் சரி, நீங்க உங்க நிலத்தையே வித்தாலுமே ஓகே, உங்க வீட்டையே வித்தாலுமே ஓகே, நல்ல லாபத்துக்கு கொடுக்கலாம். நீங்க நல்ல லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இல்ல நான் வந்து ஒரு நாற்பது கோடியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சிருக்கேங்க, அதையெல்லாம் வந்து இப்போ ஒரு மூணு வருஷமா விற்கவே இல்லைங்க, மந்தமாயிடுச்சுங்க அப்படின்னா இந்த குருப்பெயர்ச்சியில எல்லாம் வித்துரும். நீங்க ஒரு பிளாட் வந்து ஒரு நாற்பது லட்சம் சொன்னீங்கன்னா அது நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்து வாங்க கூட ஆளுங்க இருப்பாங்க. Immediate cash, immediate R T G S, immediate NEFT, எதுவுமே டிலே ஆகாதுங்க. பண சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு தாமதிக்காத ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி இது. எல்லா வகையிலையுமே குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. நீங்க தடாலடியா முடிவு எடுப்பீங்க. ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்க வந்து ஒரு அடாவடியான அளவு, இதுல தடாலடியா முடிவு எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தெம்பு இருக்கு, மைண்ட்ல கொஞ்சம் தெளிவு இருக்கு. அப்படிங்கும் போது எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். குரு பகவானோட அஞ்சாம் பார்வை வந்து உங்களுடைய லாபஸ்தானமான கன்னி ராசியில விழுகுதுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பூமி ராசி, அது உபய ராசியா இருந்தாலுமே வந்து பூமி ராசி அது. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே கரெக்டாக எல்லாமே உங்களுக்கு சுற்றி சுற்றி வந்து அந்த ரியல் எஸ்டேட், அந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்திலே உங்களுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட லாபங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க உங்களுக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக கிடைக்கும். உடல் நலம் நல்லா இருக்கும். அது இவ்வளவு நாளாக இருந்த சிக்கல்கள்லாம் உங்களுக்கு வந்து போயிட்டு கொஞ்சம் வந்து மைண்டு ஃப்ரீ ஆகிட்டாலே இப்போ பாடி உங்களுக்கு நல்லா ஆயிடும் இல்லையா? அது அந்த அந்த கான்செப்டை வச்சு நான் பார்க்கும்போது இது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டீங்க. குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகிட்டே இருக்கு, உடம்பு சரியில்லாமல் போகுது, அவங்களுக்கு படிப்பு ரொம்ப மந்தமாக இருக்குன்னு கவலைப்பட்டீங்க. இனிமேல் அந்த கவலை வேண்டாம். ஒரு குரு பகவான் பக்கா ஸ்ட்ராங்காக இருக்காரு. உங்கள் விருச்சிக ராசிக்கு வந்து அவர் இதுக்கு மேலே ஒரு நல்லபடியான நிலைமையில வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அந்த அளவுக்கு ரொம்ப வலிமையோடு இருக்கார் அவரு. இந்த வலிமை இன்னும் கொஞ்சம் எப்படி அதிகப்படுத்தலான்னு யோசனை பண்ணலாமா? அசைவம் அவருக்கு குரு பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அசைவம். அதை வந்து நீங்க வந்து சாப்பிடாதீங்க. அதை நீங்க வந்து எல்லா நாளையும் சாப்பிடாம விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மைகள் அதிகம் கிடைக்கும். இல்ல முடியாது, அசைவம் சாப்பிட்டே பழக்கமாயிடுச்சு அப்படின்னீங்கன்னா வியாழக்கிழமை சாப்பிடாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் என்னன்னைக்கு வருதோ அன்னன்னைக்கு சாப்பிடாதீங்க. விசாக நட்சத்திரம் என்னன்னைக்கு வருதோ முக்கியமா அன்னன்னைக்கு சாப்பிடாதீங்க. ஏன்னா விருச்சிக ராசியில விசாகத்தோட நாலாம் பாதம் இருக்கு, அன்னைக்கு சாப்பிடாதீங்க.
கண்டிப்பா. அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து என்னன்னைக்கு வருதோ அன்னன்னைக்கே வந்து நீங்க அசைவம் சாப்பிடாதீங்க. வலது கை ஆட்காட்டி விரல் சின்ன ஒரு மோதிரம் போட்டுங்க, சுத்தமான தங்கத்துல. இந்த பதினாலு கேரட்டு, இந்த பதினஞ்சு கேரட், இந்த இந்த மாதிரி வேலையெல்லாம் வேணாம். ஒரு டுவெண்ட்டி டூ கேரட் ஏன்னா மேக்சிமம் வந்து அவ்வளோதான் பியூரிட்டி இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு வளையம் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும், உங்கள் உடம்போட உங்கள் ஆட்கட்டி விரலோட அந்த தங்கம் வந்து இணைஞ்சிருக்கணும். அது உங்களுக்கு வந்து குரு பகவானோட எஃபெக்ட்ல நல்லா கூட்டி கொடுக்கும், சேர்த்து கொடுக்கும், உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி அவரோட வாகனமான யானை, அது எல்லா கோயில்லையும் இருக்கும். இல்லை வந்து வீதியில் எங்கேயாச்சும் யானை வந்தால் கூட அதுக்கு ஒரு வாழைப்பழம், தேங்காய், வெல்லம், செங்கரும்பு இதெல்லாம் கொடுங்க. அது சாப்பிட்டு போய் குரு பகவான்கிட்ட சொல்லும், அந்த பையன் எனக்கு இதெல்லாம் கொடுத்தாரு, அவருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லும். குரு பகவான் கண்டிப்பாக உதவி செய்வார். ஏற்கனவே உங்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டுள்ள குரு பகவான் நீங்கள் வந்து இந்த மாதிரி அசைவம் சாப்பிடாம ஒரு சின்ன ஒரு தங்க மோதிரம் போட்டுக்கிட்டு, இல்லை வந்து யானைக்கு தேவையான தின்பண்டங்கள்லாம் வாழைப்பழம், தேங்காய், வெல்லம் இதெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது குரு பகவான் ஒன்னா கொடுக்க வேண்டியதை பத்தா கொடுப்பார் இந்த விருச்சிக ராசிக்கு மட்டும். இன்னும் என்ன நன்மை இருக்கு அப்படின்னு கேளுங்க, சொல்றோம். உங்க பெற்றோர்கள், உங்க அம்மா அப்பா, ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், இந்த ராசியில உங்களுக்கு வந்து அப்பா அம்மா இருந்தாங்கன்னா, அதாவது உங்க அப்பா அம்மாவோட ராசியில ஏதாச்சும் இந்த ராசி இருந்துச்சுன்னா அவங்க மூலமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். One plus one two. நீங்க வந்து ஒரு சாதாரணமான ஒரு கார் வாங்கல நினைச்சிட்டு இருந்தா உங்க அப்பா வந்து ஏய் நானும் பணம் தரேன்டா, நீ ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கிக்க, பென்ஸ் வாங்கிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நான், அந்த பூமி, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும்னு தான் சொல்லியிருக்கேன் நான். இதையும் செஞ்சிருங்க. பண வட்டி கொடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம்ங்க. தங்க நகை விற்பனை செய்வோர், தங்க வேலை செய்வோருக்கு உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் லைனே வந்துகிட்டே இருக்குங்களா, சப்ளை பண்ண முடியாத அளவுக்கு ஆர்டர் வரும் உங்களுக்கு. நல்லது தானே அது. அதே மாதிரி வந்து ஒரு சிட்பண்ட்ஸ் வச்சிருக்கவங்க, ஒரு பேங்க்ல வேலை செய்யறவங்க, ஸ்கூல் நடத்துறீங்களா, காலேஜ் நடத்துறீங்களா, உங்க காலேஜ்ல வந்து சீட் இல்லைன்னா தான் அடுத்த காலேஜ்லயே போய் உங்க அப்ளிகேஷன் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்கு. ஸ்கூலும் அதே மாதிரி தான். உங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு டாப்பருங்கிற லெவல்ல வந்துருவாங்க. நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் இது. ஏற்கனவே வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருந்தேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து குரு பகவான் எந்த காலத்திலையும் வந்து கெட்டதே பண்ண மாட்டாருங்க. இப்ப வந்து நல்லது பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும்போது நன்மைகளை வந்து ஏகப்பட்டது கொடுப்பாரு. வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க, பின்னாடி தேவைப்படும்.
அதே மாதிரி இந்த ஆடிட்டிங் தொழில் செய்பவர்கள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்து விருச்சிக ராசிக்காரராக இருக்கும் எல்லாருமே, அது ஸ்கூலு, இந்த பணம் சம்பந்தப்பட்டது, தங்கம் சம்பந்தப்பட்டது, ஆடிட்டிங், அட்வொகேட்டு, அரசியல், இது எல்லாத்துலேயுமே உள்ளவங்க வந்து விருச்சிகராசியில் இருக்க மற்ற அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரக்காரங்களை விட வந்து இந்த குரு பெயர்ச்சியில வந்து ரொம்ப நன்மைகளை அனுபவிக்க போறது விசாகம் நான்காம் பாதகக்காரங்க மட்டும்தான். எந்த கோயிலுக்கு போகலாம், எப்போ போகலாம், எந்த நாளில் போகலாம் சொல்றோம். குரு பகவானுக்காகவே பிரத்யேகமாக உள்ள ஒரு புனிதமான ஒரு பழங்காலத்து ஸ்தலம் திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் தாங்க அது. தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல. நீங்க ரொம்ப செலவு பண்ணி ஆட்டோ டாக்ஸியில போக வசதி இருந்தா போங்க, வசதி இல்லாதவங்க குரு பகவானோட ஆசீர்வாதம் மட்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல மத்தியானம் பன்னெண்டே கால் மணிக்கு ஒரு டவுன் பஸ்ஸுங்க. அதில் போனீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் விட்டுருவாங்க. ஒரு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு ஒரு மணிக்குள்ள கோயிலில் விட்டுருவாங்க உங்களை. கோயில் வாசல்லேயே விட்டுருவாங்க. நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு மணிலிருந்து ஒன்று முப்பதுக்குள்ள ஒரு மூணு நெய் தீபம் வாங்கி அவருக்கு வந்து ஏற்றி அவரை வந்து மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு வாங்க. மத்தியானம் ஒன்று டு ஒன்று முப்பது கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. எந்த நாளில் போகலாம்? குருப்பெயர்ச்சிக்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடியே மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சிங்க. அதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் முன்னாடி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஒரு வியாழக்கிழமை. நட்சத்திரமும் அன்னைக்கு வந்து குரு பகவானோட நட்சத்திரம் தாங்க அன்னைக்கு. பௌர்ணமிக்கு அடுத்த நாளே என்னமோன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப வந்து எல்லா வகையிலையுமே ரொம்ப நல்ல நாள் அது. குரு பகவானை கும்பிட நல்ல நாள். அன்னைக்கு போய் நீங்க கும்பிட்டு வாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மட்டும் ஸ்பெஷலா குற்றாலம் பக்கத்துல தென்காசி குற்றாலம், அங்க செங்கோட்டை கிட்ட வந்து புளியரை அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு டைம் போயிருக்கேன் நான். பஸ் வசதிகள்லாம் கொஞ்சம் கம்மி தான் அது. நீங்க அங்க அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அது ஒரு ரொம்ப வந்து பழைய காலத்து கோயில் மட்டும் இல்ல, அது குரு பகவானுக்கு ஒரு சிறப்பான கோயிலும் கூட அது. விசாக நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய இன்னொரு முக்கியமான கோயில் திருப்பட்டூர். திருச்சியில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டருங்க அந்த கோயில். டோல்கேட்ல இருந்து உங்களுக்கு பக்கம். சமயபுரத்துல இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும் அந்த கோயில். பிரம்மா, இந்தியாவிலேயே வந்து பிரம்மாக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான கோயில் இது மட்டும் நினைக்கிறேன் நான். பக்கத்துல அந்த டோல்கேட் கிட்ட உத்தமர் கோயில்னு இருக்கு. அங்கவும் வந்து இப்ப பிரம்மாவும் இருக்காரு, சரஸ்வதியும் இருக்காங்க. பட் நீங்க திருச்சி பக்கம் போக வாய்ப்பு கிடைச்சால் திருப்பட்டூர் உத்தமர் கோயில் இருக்க பிரம்மா சரஸ்வதி அவங்கள வந்து கண்டிப்பா கும்பிட்டுவாங்க. இதுல இந்த உத்தமர் கோயில் வந்து ஒரு சப்த குருஸ்தலம்னு சொல்றாங்க. அங்க வந்து ஒன்பது ஒன்பது குரு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அங்க போய் நீங்க பார்த்துட்டு வாங்க நீங்க. பட் திட்டைக்கு போக வேண்டிய நாள் எக்ஸாக்டா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களால பொதுவாகவே அவங்க வந்து அந்த முருக பக்தராக இருப்பாங்க. பழனி போகணும்னு நினைப்பாங்க, திருச்செந்தூர் போகணும்னு நினைப்பாங்க. திருச்செந்தூர் போலாங்க. என்னைக்கு? இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான ஒரு பௌர்ணமி நாள் அன்னைக்கு. நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரம் தான் அன்னைக்கு. பட் திருச்செந்தூர்ல வந்து நாம நினைச்ச சமயத்துல போய் சாமி கும்பிட முடியாதுங்க. பழனிலையும் அப்படிதான். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மத்தியான சமயத்துல ஒரு ஒன்றரை டு ரெண்டு அங்க சாமி கும்பிடுற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த பன்னெண்டு மாதங்கள், இந்த மே ஒன்னாம் தேதியிலிருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதிமூணாம் தேதி வரைக்கும் நீங்க எதை பத்தியும் கவலைப்படவே படாதீங்க. பட் சனீஸ்வர பகவான் நாலா நாலுல உள்ளதால கொஞ்சம் இந்த கால் கால் மூட்டு, கால் எலும்பு, பாதம் இந்த மாதிரி இடத்துல சில சிக்கல்கள் கொடுப்பாரு. பட் இவர் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குற பணம் சந்தோஷத்துல வந்து அந்த வலியெல்லாம் உங்களுக்கு கம்மியாயிடுங்க. அதனால வந்து நீங்க குரு பகவானை மட்டும் நீங்க கும்பிட்டீங்கனாலே போதும், அவரை மற்ற கிரகத்தை எல்லாம் அமைதிப்படுத்துவார், சாந்தப்படுத்தி அமைதியா இருக்க வைப்பார். குரு பகவானை மட்டும் நீங்க கும்பிடுங்க. இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ஒரு பதிமூணு பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களை மகிழ்ச்சி கடலில் நீச்சல் அடிக்க வைக்கும். சந்தோஷ கடலில் நீந்துவீர்கள். மன அமைதி, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, குழந்தைகள், இது மாதிரி வந்து உங்களுக்கு எந்தெந்த வகையில நன்மை கிடைக்குமோ அந்தந்த வகையில எல்லாம் நன்மை கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அசைவம் மட்டும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட இந்த வீடியோ பதிவு நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம். இவ்வளவு நாளா கேட்டுட்டு இருந்ததுக்கு நன்றி.